Hello, நான் Dr. Aishwarya. கொலஸ்ட்ராலை எப்படி வந்துட்டு குறைக்கணும் அப்படின்னு வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவில் நம்ம கொலஸ்ட்ரால்னா என்ன, கொழுப்புனா என்ன அப்படின்ற வித்தியாசத்தை பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு HDL cholesterol, LDL cholesterol அப்படின்னு நம்ம சொல்லுவோம். HDL நல்லது, LDL கெட்டது அப்படின்னு. உண்மையிலே LDL கெட்டதா அப்படின்னு பார்க்க போகிறோம். அப்போது எந்த கொலஸ்ட்ராலை நம்ம குறைக்கணும், கொலஸ்ட்ரால்னா ஆக்சுவலி என்ன, என்ன மாதிரியான ஃபுட்ஸ் சாப்பிட்டா HDL கொலஸ்ட்ராலை வந்துட்டு நம்ம அதிகரிக்கலாம், என்ன மாதிரியான ஃபுட்ஸ் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கொழுப்புக்கும் கொலஸ்ட்ராலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, கொழுப்புன்றது வந்துட்டு நம்ம உடம்புல இப்போ நம்ம சாப்பிட்ற பொருட்கள்ல இருந்து கொஞ்சம் கொழுப்பை எடுத்து நம்ம உடம்பு என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கிற செல்களில் சேகரித்து வைக்கும். ஒரு லேயர் மாதிரி நம்ம உடம்புல சேகரித்து வச்சிருக்கும். நம்ம இப்போ ஃபாஸ்டிங் இருக்கோம், இல்லை என்றைக்கோ ஒரு நாள் நம்ம சாப்பிடாம இருக்கோம் அப்படின்னா, அந்த கொழுப்பை அதை எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி நம்ம உடம்புக்கு திரும்ப கொடுக்குங்க. அது கொழுப்புன்றது ஒரு எனர்ஜி சோர்ஸாக நமக்கு ஆக்ட் ஆகும். பட் கொலஸ்ட்ரால் அப்படின்றது எனர்ஜி சோர்ஸாக நமக்கு வந்துட்டு ஆக்ட் ஆகாது. கொலஸ்ட்ரால் அப்படின்றது செல்களுக்குள்ளே இருக்க ஸ்ட்ரக்சர், நம்ம செல்லில் ஃபார்ம் ஆகி இருக்கிற ஒரு ஸ்ட்ரக்சருக்கு ஹெல்ப் பண்ணுறது. இப்போ எதுக்காக கொழுப்பு கொலஸ்ட்ரால் வித்தியாசம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நினச்சிக்கிறோம் ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு கொலஸ்ட்ரால் இருக்காது, குண்டாக இருக்கிறவங்களுக்கு தான் கொலஸ்ட்ரால் வரும் இருக்கும், ஒல்லியாக இருக்கவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்லாம் கிடையாது, குண்டா இருக்கவங்களுக்கு தான் அந்த ஹார்ட் அட்டாக் ரிஸ்க்கு, ஸ்ட்ரோக் ரிஸ்க்லாம் இருக்குன்னு. அது வந்து முற்றிலும் தவறுங்க. கொலஸ்ட்ரால்ன்றது வேறு, கொழுப்புன்றது வேறு. நான் சொன்னேன், கொலஸ்ட்ரால்ன்றது ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கும் அதிகமாக இருக்கலாம், குண்டா இருக்கிறவங்களுக்கும் அதிகமாக இருக்கலாம். அப்போ இந்த தொப்பையாக இருக்கிறது, குண்டா இருக்கிறதுலாம் என்னென்னா அதெல்லாம் வந்துட்டு கொழுப்புங்க. நம்ம தொப்பையில் படிஞ்சிருக்கிறது, நம்ம குண்டா இருக்கிறோன்னா அந்த ஃபேட் எல்லாம் வந்துட்டு கொழுப்பு. ரெண்டும் வேறு வித்தியாசம் வந்துட்டு நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கணும். கொலஸ்ட்ரால்ன்றது ஒல்லியாக இருக்கவங்களுக்கும் அதிகமாக இருக்கும். ஓகே, இப்போ வந்துட்டு கொலஸ்ட்ரால்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். கொலஸ்ட்ராலில் வந்துட்டு ஒரு 4 டைப்ஸ் இருக்குங்க. நம்ம அதுதான் கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லுவோம். என்னன்னு கேட்டிங்கன்னா HDLனு சொல்லுவோம், LDL சொல்லுவோம், நெக்ஸ்ட் ட்ரைக்ளிசரைட்ஸ், அப்புறம் டோட்டல் கொலஸ்ட்ரால், VLDRL அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இப்போ இந்த HDL தான் நம்ம வந்துட்டு நல்ல கொழுப்பு அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இப்போ LDL வந்துட்டு கெட்ட கொழுப்பு அப்படின்னு சொல்கிறோம். உண்மையிலே LDL கெட்ட கொழுப்பா? அப்போ LDL வந்து உடம்புல இருக்கவே கூடாதா, அது வந்து குறைச்சிடணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. LDLும் நமக்கு தேவையான கொழுப்பு தான். அப்போ ஏன் அதை நம்ம கெட்ட கொழுப்பு அப்படின்னு சொல்கிறோம்? கொலஸ்ட்ரால் வந்துட்டு கெடுதல் கிடையாது. கொலஸ்ட்ரால் வந்து ஆக்சுவலி நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, நமக்கு அது தேவை. நமக்கு பாடிக்கு ஹீட் கொடுக்கறது வந்து கொலஸ்ட்ரால் தான். நமக்கு அந்த ஒரு ரொம்ப குளிராக இருக்குது, நமக்கு அந்த வெப்பத்தை தாங்குற தன்மையை கொடுக்கறது கொலஸ்ட்ரால். நெக்ஸ்ட்டு நம்ம போனுக்கு தேவைப்படுற அந்த கால்சியம், விட்டமின் டி இதெல்லாமே நமக்கு அந்த கொலஸ்ட்ரால் மூலியமாக தான் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நமக்கு ஹார்மோன்ஸ், நம்மளோட உடம்புல இருக்க ஹார்மோன்ஸ் தான் எல்லாத்துக்குமே நமக்கு ஹெல்ப் பண்ணுது. அந்த ஹார்மோன் செக்ரீட் ஆகிறதுக்கு, ப்ராப்பராக ஒர்க் ஆகிறதுக்கு நமக்கு தேவைப்படுறது வந்துட்டு கொலஸ்ட்ரால். நெக்ஸ்ட்டு டைஜஷன், நம்ம பாடியில் செரிமானத்தன்மை கரெக்டாக நடக்கிறதுக்கு, அந்த பைல் ஆசிடை சுரக்கிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம கொலஸ்ட்ரால் ரொம்ப முக்கியங்க. கொலஸ்ட்ரால் இருந்தால் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஹார்ட் அட்டாக் வரும், அதனால ஸ்ட்ரோக் வரும் அப்படின்னு வந்துட்டு எல்லாரும் சொல்கிறாங்க.
ஓகே, இப்போது அந்த கொலஸ்ட்ரால்னால தான் ஹார்ட் அட்டாக் வருதா, ஸ்ட்ரோக் வருதா அப்படின்னா அதனால மட்டும் கிடையாதுங்க. இப்போது நம்ம ரத்த குழாய்கள் இப்படி இருக்குது அப்படின்னா இது வழியாக நமக்கு ரத்தம் போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த ரத்த குழாய்களில் கொலஸ்ட்ரால் போய் அடைச்சிருச்சு அப்படின்னா உள்ளே போகிறதுக்கு வழி சரியாக இருக்காது. அப்போது பிளட் ஃப்ளோ சரியாக இருக்காது. அதனால நமக்கு ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக்கு அந்த மாதிரி எல்லாம் வருது. சரி, ஃபஸ்ட்டு எதனால இந்த கொலஸ்ட்ரால் போய் உள்ளே ஃபஸ்ட்டு அடைக்கணும்? அதுக்கு என்ன வேறு வேலை இல்லையா? சும்மா போயிட்டு நான் அடைச்சிடுறேன்னு அடைச்சிருமா? கிடையாது. இப்போது நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறீங்க, உங்களுக்கு சுகர் இருக்குது, லோ பிபி இருக்குது, இந்த மாதிரி காரணங்களால் உங்கள் இரத்த குழாய்களில் புண்கள் ஏற்படும். அந்த புண்ணை சரி பண்ணுறதுக்காக தான் அந்த கொலஸ்ட்ரால் அங்கே போய் படிய ஆரம்பிக்கும். ஸோ கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறதுனால மட்டும் ஹார்ட் அட்டாக் வர்றது இதெல்லாம் வராதுங்க. ஸோ கொலஸ்ட்ரால் ஃபஸ்ட்டு எதனால அங்கே வந்துட்டு சேருது அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ இந்த ரத்த குழாய்களில் ஏதோ புண்ணு இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்காக LDL cholesterol என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா போய் அது மேலே வந்து கொஞ்சம் படிஞ்சு வைக்கும். இந்த மாதிரி புண்கள் திரும்ப திரும்ப அடிக்கடி வர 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 அந்த LDL போய் மேலே படிஞ்சு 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 அது ஒரு கொலஸ்ட்ரால் லேயராக ஃபார்ம் பண்ணி ரத்தத்தை உள்ளே போக விடாமல் தடுத்துரும். இதனால இது நம்ம வந்து கெட்ட கொலஸ்ட்ரால் அப்படின்னு வந்து சொல்லிடுறோம். பட் ஆக்சுவலி LDL வந்து முழுசாக கெட்ட கொலஸ்ட்ரால் கிடையாது. சரி, ஓகே, இப்போ வந்துட்டு HDL நல்ல கொலஸ்ட்ரால் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இது போய் படிஞ்சிச்சு பார்த்தீங்களா, இந்த LDL போய் எல்லா இடத்துலையும் படிஞ்சு வச்சிருக்கு பார்த்தீங்களா, இந்த ரத்த குழாய்களில் இருக்குது அந்த படிந்த LDL வந்து HDL வந்து குறைச்சி கொண்டு வந்துடும். அதாவது நீ வேணா, நீ அங்கே இருக்காத, வா போகலாம் அப்படின்னு சொல்லி LDL போய் கூட்டிகிட்டு வந்துடும் HDL. So அப்போ அந்த படிவு வந்துட்டு குறையும். அதனால HDL வந்து நம்ம நல்ல கொலஸ்ட்ரால் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். ஓகே, ஆக்சுவலான பிரச்சனை HDLும் கிடையாது, LDLும் கிடையாது. ட்ரைக்ளிசரைட்னு சொல்லப்படக்கூடிய கொலஸ்ட்ரால் தான் நமக்கு ஆக்சுவலான பிரச்சனை. ஸோ நம்ம வந்து HDL அதிகப்படுத்தணும், LDL குறைக்கணும், அதுலேயே நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருப்போம். பட் ஆக்சுவலி நமக்கு பிரச்சனை எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ட்ரைக்ளிசரைட்னு சொல்லப்படக்கூடிய கொலஸ்ட்ரால். இந்த கொலஸ்ட்ரால் தான் நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது. இந்த கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கான வேலையை தான் நம்ம பார்க்கணும். ஓகே, இப்போது இந்த கொலஸ்ட்ரால் எதனாலெல்லாம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள். இப்போ எண்ணெய் எடுத்துக்கலாம். ஆயில் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் அதிகமாகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த ஆயில் சாப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாகாது. ஏன் கேட்குறேன்னா, ஏன் சொல்கிறேன்னா, இந்த கொலஸ்ட்ரால் அப்படின்றது தாவரத்திலிருந்து வரக்கூடிய எந்த ஒரு உணவுப் பொருட்களையுமே கிடையாதுங்க. அனிமல் சோர்ஸில் மட்டும்தான் இந்த கொலஸ்ட்ரால் இருக்குது. அப்போது வெஜிடேரியன்ஸ்க்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வராதா, வெஜிடேரியன்ஸ்க்கெல்லாம் கொலஸ்ட்ரால் இருக்காதா அப்படின்னா இருக்கும். அது வந்து வேறு கைண்ட் ஆஃப் ஃபுட் மூலயமா அவங்களுக்கு வர்றது. இப்போ எண்ணெய் வந்து கெடுதலா அப்படின்னா கிடையாது. இந்த எண்ணெயில் நான் பொரிச்சு நீங்கள் சாப்பிட்றீங்க பற்றியா உணவுப் பொருட்கள், அந்த உணவுப் பொருட்கள் தான் கெடுதல். இப்போ நார்மலாக நீங்கள் எந்த எண்ணெய் வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ நார்மலாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயில் கொலஸ்ட்ரால் கிடையாது. அந்த எண்ணெயில் நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, நிறைய பொருட்களை நம்ம ஃப்ரை பண்ணும்போது அதனால தான் அந்த கொலஸ்ட்ரால் ட்ரைக்ளிசரைட்ஸ் வந்து நம்ம பாடியில் அதிகமாகுதே ஒழிய எண்ணெயினால் அந்த ட்ரைக்ளிசரைட்ஸ் வந்து அதிகமாகிறது கிடையாது. ஏன்னா நான் முன்னாடியே சொன்னேன், கொலஸ்ட்ரால் அப்படின்றது தாவர உணவு வகைகளில் இல்லாத ஒரு பொருள். அது வந்து அனிமல் சோர்ஸில் மட்டும்தான் இருக்குது கொலஸ்ட்ரால் அப்படின்றது. சரி, அப்போ வந்துட்டு இப்போ நான் நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு நிறைய கொலஸ்ட்ரால் அதிகமாகுமா அப்படின்னா கிடையாது. இப்போ நார்மலாக நான் ஃபிஷ் வந்து சமைச்சு சாப்பிட்றேன் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் அதிகமாகாதுங்க. நான் எண்ணெயில் ரொம்ப நிறைய பொரிச்ச உணவுகளை அதிகமாக சாப்பிட்றேன் அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த ட்ரைக்ளிசரைட்ஸ் வந்துட்டு அதிகமாகும். இந்த நம்ம பீஸா, பர்கர், சீஸ் சாப்பிட்றது, நிறைய வந்துட்டு ஃப்ரைட் ஐட்டம் சாப்பிட்றது, இந்த சிக்கன் 65 சாப்பிட்றது, பஜ்ஜி, போண்டா, முறுக்கு, இந்த மாதிரி எண்ணெயில் சுடப்படக்கூடிய உணவுப் பொருட்களை நம்ம அவாய்ட் பண்ணணும். அப்புறம் என்ன அவாய்ட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா சுகர். சுகர் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். வெள்ளை சர்க்கரை பற்றி நான் நிறைய ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இந்த வெள்ளை சர்க்கரை என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் கொலஸ்ட்ராலை வந்து அதிகப்படுத்தும். எப்படின்னா இந்த புண்ணெல்லாம் அதிகப்படுத்துறது, இன்னும் நிறைய வேலைகள் பண்ணுறது மூலயமா இந்த சுகர் மூலயமா கொலஸ்ட்ரால் வந்து இந்த ட்ரைக்ளிசரைட்ஸ் எல்லாம் அதிகமாகும். எதனாலனா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு ஒன்று உண்டு. இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் பற்றி அதாவது நான் தனியாக ஒரு வீடியோ உங்களுக்கு நான் அதை பற்றி போடுறேன். அதனால சுகர் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாகும். அதுக்கப்புறம் வந்துட்டு சால்ட் வந்து கண்டிப்பாக கம்மியாக நீங்கள் எடுத்துக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஹார்ட் அட்டாக், இந்த ஸ்ட்ரோக் எல்லாம் கொலஸ்ட்ராலால் அதிகமாக வருது. மது அருந்துதல், ஆல்கஹால் குடிக்கிறது கண்டிப்பாக அறவே நீங்கள் தவிர்க்கணும். ஸ்மோக் பண்ணுறது சுத்தமாக அவாய்ட் பண்ணணும். இப்போ உங்களுக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ், ஆல்கஹால் ஹேபிட்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடாதுங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக குறைச்சணும். சரியான ஃபுட்ஸ் நான் வந்து சாப்பிட்டா எனக்கு வந்து கொலஸ்ட்ரால் வந்துட்டு கம்மியாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்காக ரொம்ப ஃபேன்சியான ஃபுட்ஸ் அப்படி கிடையாது. நம்மளோட இந்திய பாரம்பரிய உணவு முறைகள் நம்ம என்ன சாப்பிட்டுட்டு இருந்தோமோ அது, அதாவது இந்த இட்லி, தோசை, சாதம் இதை நான் சொல்லலை, அதெல்லாம் நம்ம இப்போ நிறைய சாப்பிட்டுட்டு இருக்கிறது. ஆக்சுவலி நம்ம என்ன சாப்பிட்டோம், நிறைய கீரை வகைகள் சாப்பிட்டோம், நிறைய கிழங்கு வகைகள் சாப்பிட்டோம், பயிர் சாப்பிட்டோம், சுண்டல் வகைகள் சாப்பிட்டோம், ஃபைபர் மிக்க ஃபுட்ஸ் வந்து அதிகமாக சாப்பிட்டோம். நம்ம இதில் மாவுச்சத்து உள்ள பொருட்களை நம்ம சாப்பிட்டது கம்மி தான். இப்போ தான் நம்மளோட மாவுச்சத்து சாப்பிட்ற பொருட்கள்லாம் அதிகமாக இருக்குது. அதாவது இந்த இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல், இது எல்லாமே மாவுச்சத்து, சாதம், இது எல்லாமே மாவுச்சத்து அதிகமாக உள்ள உணவுகள். நம்ம வந்து ஃபைபர் அதிகமாக இருக்க உணவுகள் வந்துட்டு உட்கொள்ளணும். நீங்கள் ஃபைபர் அதிகமான உள்ள இட உணவுகள்னு சொல்லிட்டு நான் லிஸ்ட் உங்களுக்கு கொடுக்குறேன். கீரை வகைகளில் எல்லா கீரை வகைகள்லையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லா பச்சை பச்சை பச்சைன்னு இருக்க எல்லா கீரையுமே வாங்கி சாப்பிடுங்க. எல்லா கைண்ட் ஆஃப் கீரையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம்ல வந்து சின்ன வெங்காயம் நிறைய யூஸ் பண்ணுறது, இஞ்சி, பூண்டு, இதெல்லாம் நம்ம நார்மலாக நம்ம இந்தியன் உணவு முறையில் யூஸ் பண்ணுற ஃபுட்ஸுங்க. ஸோ நம்ம பாரம்பரிய இந்திய ஃபுட்ஸை நம்ம சாப்பிட்டாலே போதும். நான் திரும்பவும் சொல்கிறேன், நம்ம இட்லி, தோசை, சாதம் மட்டும் நம்ம பாரம்பரிய உணவு முறை கிடையாது. நம்ம ஆக்சுவலாக ஒரு ஃபுட்டை எப்படி குக் பண்ணுறோம் அந்த மெத்தடில் நம்ம அதை குக் பண்ணாவே அதுவே நமக்கு ஆக்சுவலியான ஹெல்த்தியான ஃபுட்ஸ் தான். பழங்களில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் நான் ஆல்ரெடி சொன்னேன். ஆரஞ்சு, சாத்துக்கொடி, லெமன், பொமக்ரானட், கொய்யாப்பழம், இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப முக்கியங்க. அது ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படின்றதும் நமக்கு வந்துட்டு இந்த ட்ரைக்ளிசரைட்ஸ் வந்து குறைக்கும். ஒமேகா 3யோட லிஸ்ட் நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். நெக்ஸ்ட் பருப்பு வகைகள் எல்லாமே நம்ம யூஸ்வலி யூஸ் பண்ணுறது. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ராஜ்மான்னு சொல்கிறது, அதுக்கப்புறம் வந்துட்டு கொண்டைக்கடலை, கருப்பு சுண்டல், பச்சை பயிறு, மூக்கடலை, இது எல்லாமே வந்துட்டு நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். நட்ஸ் வகைகள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு நமக்கு கொலஸ்ட்ரால், நல்ல கொலஸ்ட்ரால் நிறையா இருக்குங்க. அதாவது அந்த ஆல்மண்ட், பாதாம், முந்திரி, வால்நட், இதில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு கொலஸ்ட்ரால் நல்லா இருக்குது. ஸோ நம்ம அதெல்லாம் வந்துட்டு ஃபுட்டில் சேர்த்துக்கலாம். அண்ட் நான்வெஜ்ஜாக இருக்கிறவங்க அப்படின்னு இருக்கவங்களுக்கு வந்துட்டு மட்டனில் அதிகமாக கொழுப்பு இருக்கா, கொலஸ்ட்ரால் இருக்கா அப்படின்னா அதெல்லாம் கிடையாதுங்க. மட்டனை நீங்கள் சாப்பிடலாம், எல்லாத்துக்குமே ஒரு அளவுன்னு ஒன்று இருக்குது. அதை நீங்கள் எப்படி சாப்பிட்றீங்க அப்படின்றதும் இருக்குது. ஃபிஷ்ஷில் தான் இப்போ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்துட்டு நமக்கு உடம்புக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒன்று. ஸோ ஃபிஷ் வந்து குழம்பா நீங்கள் வச்சு சாப்பிட்றது எல்லாமே வந்துட்டு நல்லது. ஃபிஷ்ஷில் வந்துட்டு மத்தி, காணாங்கெழுத்தி, சூறை மீன், சேரை மீன் இதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த கைண்ட் ஆஃப் ஃபிஷ் எல்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் உடல் எக்ஸசைஸுங்க. எக்ஸசைஸ்னால் வெறும் வாக்கிங் போகிறது, வெறும் எக்ஸசைஸ் மட்டும் பண்ணுறது கிடையாது. நமக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப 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 இருக்கணும். அது வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்போ நீங்கள் டெய்லி வீட்டில் நிறைய வேலை செய்கிறீங்க, துணி துவைக்கிறீங்க, எல்லாமே நீங்கள் கையில் பண்ணுறத சொல்கிறேன். வீடு ஃபுல்லாக பெருக்கிறீங்க, வீடு துடைக்கிறீங்க, பாத்திரம் கழுவுறீங்க, துணி நான் கையிலே துவைச்சி காய போடுறேன், இதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. இது கம்மியாக இருக்குது அப்படின்னா இது கூட சேர்ந்து நீங்கள் வாக்கிங் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் கொஞ்சம் அதிகப்படுத்திங்க அப்படின்னா கொலஸ்ட்ரால் வந்துட்டு குறையும். ஸோ கொலஸ்ட்ரால்னால் என்ன, கொழுப்புனா என்ன, உண்மையிலே LDL வந்து கெட்ட கொழுப்பு தானா, அதனால தான் நமக்கு பிரச்சனையா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ட்ரைக்ளிசரைட்ஸை எப்படி குறைக்கிறது, அதுதான் நமக்கு அதிகமாக இருக்குது, அதுதான் நமக்கு பிரச்சனை. ஸோ இதை வந்து நம்ம வந்து மைண்டில் நல்லா தெளிவாக வச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. வாழ்க வளமுடன்.